Hi friends, welcome to kaala kitchen. Today நம்ம பார்க்க போகிறது ஒரு சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் சீக்கிரமாக செய்யக்கூடிய egg rice தான் பண்ண போகிறோம். ரொம்ப மார்னிங் டைமில் அவசரமாக ஏஞ்சி செய்யும்போது இது போல் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். சூப்பராகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் காலா கிச்சனை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்ய ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் இன்றைக்கி 2 மீடியம் சைஸில் நான் எடுத்திருக்கேன். இது போல் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா முழுமையாக கண்ணாடி பதத்தில் வதங்கணும். ரொம்ப காந்தலாக வதங்க வேண்டாம். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டா கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வதங்கிடும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து ஒரு 2 பச்சை மிளகாய் அளவு சேர்த்துருக்கேன். காரம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் கூட்டிக்கலாம். 2 தக்காளி மீடியம் சைஸ் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது போல் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா முழுமையாக நல்லா குழஞ்சி வதங்கணும். நல்லா குழைவாக வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்மளுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா மட்டன் மசாலாவோ சிக்கன் மசாலாவோ சேர்த்துக்கலாம் கரம் மசாலாவுக்கு பதிலாக. அதே போல் காரம் கூடவோ குறைவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி அதுலேருந்து எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வருது. இப்போ இந்த கடாயிலே இப்போ நம்ம மசாலா எல்லாத்தையும் நம்ம ஓரமாக நம்ம ஒதுக்கி வச்சிடலாம். ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அதில் நம்ம முட்டையை சேர்த்துக்க போகிறோம். இது போல் ஓரமாக வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு முட்டையை இப்போ ஓரமாக உடச்சி ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி 3 எக் முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் 3லேருந்து 4 முட்டை அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு காலையில் அவசர நேரத்தில் செய்யக்கூடிய ரெசிபி. இந்த முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரம் ஒரு அரை நிமிஷம் போல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி லைட்டாக எடுத்து விடுங்க. நீங்கள் ரொம்ப போட்டு கிளறிட்டிங்கன்னா பொடி மாஸ் மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது, அந்த டேஸ்ட் நம்மளுக்கு வராது. நம்ம ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி செஞ்சால் இது நல்லாயிருக்கும். இது போல் செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி இருக்கும், நல்லா பெருசு பெருசாகவும் இருக்கும்.
குழந்தைங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்த பின்ன இது போல் நல்லா எடுத்து விட்டுடுங்க. இப்போது நம்ம மசாலா முட்டை எல்லாத்தையும் சேர்த்து முழுமையாக நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சமயத்தில் நம்மளுக்கு மசாலா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம வடித்து வச்சிருந்த அரிசியை சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து நல்லா நல்லா வடித்து பொல பொலன்னு நல்லா உதிரியாக நான் செஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ரைஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் 1லேருந்து 1.75 கப் அளவுக்கு வரையும் ரைஸ் சேர்த்துக்கலாம். இதில் நல்லா சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. பாருங்கள், ஃபுல்லாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. egg rice இது போல் சூப்பராக சிம்பிளாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கடைசியாக இதில் நாம் மிளகுத்தூள் போட்டு பரிமாறிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பெப்பர் பவுடர் உங்களுக்கு தேவையான அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் இறக்கி பரிமாறிடலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாமே சூப்பராக செஞ்சு சாப்பிடக்கூடிய ரெசிபி. சிம்பிளாகவும் இருக்கும், அதே நேரத்தில் குயிக்காகவும் நம்மளுக்கு முடிச்சிடும். இது போல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வேறு வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். கடைசியாக கொத்தமல்லி தூவி பரிமாறிடுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல்லேருந்து அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு தெரிய வரும்.